ஓம் சாந்தி. நேற்று கூறிக்கொண்டிருந்தோம் சச்சின் பாய்ஜியினுடைய 10 10 10 14 வருடத்தினுடைய சாதனாவினுடைய புருஷார்த்தம் முடிந்திருந்தது. 2003 சச்சின் பாய் வந்திருந்தாங்க. என்னுடைய அனுபவம், அவருடைய கூடவே இருந்து சந்தித்ததனுடைய அனுபவம், 2003 அவருடைய வருகை ஏற்பட்டது, பதராமணி ஏற்பட்டது. அப்பொழுது இங்கு அவ்வியக்த முரளி படித்து கொண்டிருந்தோம். சச்சின் பாய் இங்கே வந்த பிறகு அடுத்த நாள் மங்கேஷ் பாய்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தது. ஒரு பிரதர் வராங்க, கவனமாக பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க, ஆர்வம் உள்ளவங்கன்னு சொன்னாங்க. நானும் சரி அப்படின்னு மார்னிங் கிளாஸுக்கு உட்காந்துருந்தோம். மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஸ்ரீமத் பாய் முரளி படிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே டாக்டர் முரளி உட்காந்துருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு 15-20 பேர் உட்காந்துருந்தோம். இப்போ இங்கே தான் உட்காந்தாங்க. இப்போது சந்திரசேகர் பாய் உட்காந்துருக்கிறார் இல்லையா, இந்த இடத்துல தான் உட்காந்துருந்தாங்க. நான் ஆரம்பத்தினுடைய நேரத்தில் உள்ள விஷயத்தை சொல்கிறேன். தலை குனிந்து அமர்ந்திருந்தார். அவர்கள் கண்கள் கீழ் நோக்கி இருந்தது. ஆரம்பத்தில் பார்த்தது அவருடைய முகத்தை நான் பார்த்தேன். மங்கேஷ் பாய் சொன்னது போல நான் இடையில இடையில பார்த்துட்டே இருந்தேன். மங்கேஷ் பாய் நம்மள்ட்ட பொறுப்பு கொடுத்துருக்கிறார் இல்லையா, கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அதனால் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அவருடைய கண்கள் மேலே உயர்ந்தது இல்லையா, அப்போது நான் பார்த்தேன் வைராக்கியத்தினுடைய கடைசி ரூபம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அப்போதான் புரிஞ்சுது இவர் அதி வைராக்கியமான ஆத்மா அப்படின்னு. தலையில தொப்பி அணிந்திருந்தாரு. அநேகமாக மொட்டை அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது அநேகமாக டிசம்பர் மாசமா இருந்திருக்கும். வைராக்கியம் எப்படி இருக்குங்கிறத நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சச்சின் பாய்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ஒன்றும் சொல்லலை, ஆனால் ஒரு சக்திசாலியான வைப்ரேஷன் கிடைத்தது. வைராக்கியம் எப்படி இருக்கும், அந்த ஆத்மா எப்படி இருக்குங்கிறத நான் அனுபவம் பண்ணேன். பிறகு மெல்ல மெல்ல வந்து போகிறது பழக்கமாச்சு. சச்சின் பாய் சில நாட்களுக்கு பிறகு வந்திருந்தாங்க. மதுபன்லேருந்து போவாங்க வருவாங்க. அவங்களுடைய சேவை கீழே சாந்திவனில் இருந்தது. அந்த நேரத்தில் ட்ராமா சென்டர் இல்லாமல் இருந்துச்சு. எவர் ஹெல்த்தி ஹாஸ்பிட்டல் சார்பாக கிராமம் கிராமத்துக்கும் சேவை பண்ணுவாங்க. அப்போது வண்டி மூலமாக கிராமம் கிராமத்துக்கு போய் மருந்து கொடுப்பாங்க, சேவா பண்ணுவாங்க. நடமாடிக்கொண்டே ஆசீர்வாதங்களை மருந்துகளை கொடுப்பது. டெய்லி மேலே போகிறது கீழே வர்றதுக்கான சேவை எனக்கு இருந்துச்சு. சைட் சீன் சேவை எனக்கு இருந்துச்சு. நான் மேலே போவேன், கீழே வருவேன். நிறைய சகோதர சகோதரிகள் வருவாங்க. ஒரே பஸ்ஸில் நம்ம கவனமாக கூட்டிகிட்டு போகணும். இப்போ 5 சகோதரர் இருக்கிறாங்க. நான் டெய்லி கீழே போவேன், சைட் சீன் முடிச்சுட்டு திருப்பி மேலே வருவேன். பல நேரங்களில் சைட் சீன் முடிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும், மதியமாகும், சாயங்காலமாகும். இந்த நேரத்தில் சச்சின் பாய் தன்னுடைய சேவையெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க, எங்களோட சேர்ந்து வருவாங்க, மேலே வருவாங்க. மருந்துகளை எல்லாமே பல கிராமங்களுக்கு கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளை சந்தித்து அவங்களுக்கு மருத்துவம் செஞ்சுட்டு எங்களுக்குள்ளோட வருவாங்க சச்சின் பாய். நாங்கள் பார்ப்போம், மங்கேஷ் பாயினுடைய ரூமில் தான் பிரதர் தூங்கிட்டு இருப்பாங்க. அவர் ரூமில் எப்பொழுதுமே எக்ஸ்ட்ரா பாய் இருக்கும், தார்பாய் விரிச்சிருப்பாங்க. நானும் கூட அவர் ரூமுக்கு போவேன், அப்பப்போ போவேன். அங்கே ஏற்கனவே 2 கட்டில் இருக்கும். அங்கே பிரேம்பாய் இருப்பாங்க, ஓம் பிரகாஷ்.
குலாட்டியை சேர்ந்தவங்க. அவருடைய ரெசிடென்ஸ் வந்து சங்கம் பவனில் இருந்தது. அவர் பொதுவாக ரூமில் வந்து தூங்குறது கிடையாது, ரெஸ்ட் எடுக்கிறது கிடையாது. அவருடைய கட்டில் எப்பொழுதுமே காலியாக இருக்கும். மங்கேஷ் பாய் எப்பொழுதுமே அவருடைய டிபார்ட்மெண்ட்டில் தான் இருப்பாங்க. சச்சின் பாய் மங்கேஷ் பாயினுடைய அறையில் வந்து தான் ஓய்வெடுப்பாங்க. அப்போ நான் பல முறை நான் போயிருக்கிறேன். சச்சின் ஆனால் வந்து அதில் கூட படுத்திருக்க மாட்டாங்க, தார்பாயில் படுப்பாங்க. நல்ல கோடை காலமாக இருந்துச்சு. அப்போது ஃபேனே இல்லாமல் தூங்கிட்டு இருப்பாங்க. எந்த மாதிரியான மனிதர் இவர், அதான் ஃபேன் இருக்குதே, இவ்வளோ வெப்பமான நேரத்துலையும் எப்படி இருக்கிறாங்க, தன்னுடைய சரீரத்தை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க, இவருடைய தியாகம் எப்படிப்பட்டது, இப்படிலாம் சிந்தனை வரும் இவரை பார்க்கும்போது. இப்படி இடையில இடையில அவருடைய சந்திப்பு நிகழ்ந்து கொண்டிருந்தது. அவரோட சந்தித்து கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு சச்சின் பாய் வந்து மேலே வந்துட்டாங்க. ஆஃபீஸில் பல முறை இவரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பிறகு அவர் என்னுடைய இமெயில் ஐடி வாங்கிக்கிட்டார், நான் அவருடைய இமெயில் ஐடி வாங்கிக்கிட்டேன். எங்களுக்குள்ள ஞானத்தினுடைய உரையாடல், கொடுக்கல் வாங்கல் நடந்து கொண்டிருந்தது. அப்போ எனக்கு சச்சின் பாயை பற்றி தெரியாது, இவர் ஞானத்தினுடைய எவ்வளோ பெரிய பண்டிதர், ஞானத்தினுடைய எவ்வளோ உச்சத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது எனக்கு. அப்போ நான் என்னுடைய புத்தியினுடைய அனுசாரமாக, புரிந்து கொண்டதனுடைய அனுசாரமாக ஞானத்தை பரிமாறிக்கொள்வேன். அதாவது அவர் சொல்கிறத நான் கேட்டுப்பேன், என்னுடைய கருத்துக்களை அவருக்கு சொல்லுவேன். ஆனால் நான் கவனித்தது என்னென்னா, அந்த ஞானத்தை புரிந்து கொள்ளணும், அதை அனுபவம் செய்யணுங்கிற அந்த ஆர்வம், அந்த தேடல், அந்த உள் உணர்வு, அந்த தாகம் நிறைய இருந்ததே கவனிச்சிருந்திருக்கிறேன். புருஷார்த்தத்துக்காக அவர்கிட்ட எவ்வளவு ஒரு ஈடுபாடு, தாகம் இருந்தது, அதை நம்ம இன்னைக்கும் அவர்கிட்ட நம்ம பார்க்குறோம். அன்னைக்கும் நான் அதை பார்த்துருந்தேன். அப்போ அவர் சொல்லுவார், நீங்கள் என்னென்ன ஞானத்தினுடைய பாயிண்ட்டை சிந்தனை பண்ணுறீங்க, அதை எனக்கு இமெயிலில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் கூட என்னென்ன பாயிண்ட்டு தயார் பண்ணியிருந்தோம், சிந்தனை பண்ணியிருந்தோம், உருவாக்கி வச்சுருந்தோம், அது எல்லாமே கூட அவருக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதற்கு பிறகு சச்சின் பாய் வந்து மீரஜுக்கு போயிட்டாங்க படிக்கிறதுக்காக. பிறகு திரும்பி வந்தாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் வரைக்கும் அவர் ஒரு மௌனியாகவே இருந்தார், மௌனத்திலே இருந்தார். ஹெட்ஃபோனை காதில் போட்டுப்பாங்க, எதையாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த பக்கமுமே சச்சின் பாய் யாரையுமே பார்க்க மாட்டாங்க, யார்கிட்டையும் எந்த கொடுக்கல் வாங்கலும் இருக்காது. அவருடைய உலகமே தனியாக இருந்தது. இந்த உலகத்தில் நமக்கு முன்னால் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் இருப்பார். நேராக போவார், நேராக வருவார், அக்கம் பக்கம் எங்கேயுமே பார்க்க மாட்டார், யார்கிட்டையுமே எந்த விஷயத்துலையுமே. நாங்களும் கூட அவர்கிட்ட எந்த விதமான குறுக்கீடும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் அவருடைய புருஷார்த்தத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறார், நாம் ஏன் தொந்தரவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முரளி படிச்சுட்டு இருந்தோம். பிறகு நடுவில் ஒரு நாள் ஆஷிஷ் பாய் சொன்னாங்க, குளோபல் ஹாஸ்பிட்டலில் வந்து சச்சின் பாய் வந்து ஒரு சின்ன குரூப் நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடுங்க. அப்புறம் நாங்கள் அவரை கூப்பிட்டோம். நானும் சொன்னேன், அவரை அழைத்தோம். அவர் இங்கே வந்திருந்தார், முரளி படித்தார். ஸ்பீட் ரீடிங் ரொம்ப வேகமான படிக்கும் முறையில் படித்தார். படாபட் படாபட்டுன்னு படிச்சுட்டே இருந்தார்.
இடையில கேட்பாங்க ஏதாவது, ஆனாலும் ஜாஸ்தி கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த முரளி படிக்கும்போது இருந்த வைப்ரேஷன் அவ்வளவு சக்திசாலியாக இருந்தது. அது எப்படி இருக்கும்னா அமிர்த வேலையை விட சக்திசாலியாக இருக்கும். இன்றைக்கி கூட பாபா சொன்னார் இல்லையா, இனிமையான குழந்தைகளே, பாபாவை எப்படி நினைக்கணும், நினைவோடு கூட கூடவே என்ன செய்யணும், ஞானத்தினுடைய ஸ்மரணை சிந்தனையும் செய்ய வேண்டும். அப்பொழுது அபார குஷி இருக்கும். அமிர்த வேலையை விட பவர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அவர் கிளாஸ் பண்ணுறது. பழக்கமாயிடுச்சு எங்களுக்கு. அமிர்த வேலை முடிஞ்சதுமே இந்த வாணி படிப்போம். சச்சின் பாயும் முரளி படிக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் படிக்கக்கூடிய, அவர் சொல்லக்கூடிய முறை முற்றிலும் தனிப்பட்டதாக இருந்தது. நாங்கள் அனுபவம் பண்ணோம், நம்முடைய சின்ன சின்ன குறைகளை பலகீனங்களை நீக்குவதற்காக பாபா இவரை ஒரு கருவியாக ஆக்கியிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எனக்கு கூட சங்கல்பம் வந்தது, இவர் வந்து நிறைய பேருக்கு நன்மை செய்யக்கூடியவர், அந்த சக்தி இவர்கிட்ட இருக்கிறது, இவரால் முடியும் அப்படின்னு எனக்கு சங்கல்பம் வந்தது. பொதுவாக குழந்தை பருவத்திலேயே எனக்கு இப்படி ஒரு எண்ணம் அல்லது பழக்கம் இருந்தது. யாராவது நம்மை விட முன்னேறி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஏன் முன்னேறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாம் நினைக்க மாட்டேன். என்னுடைய மென்டாலிட்டிலாம் எப்படி இருந்தது, எப்படியாவது எப்படியாவது நாம் முன்னேறி போகணும், யார்கிட்ட இருந்தாவது எப்படியாவது கற்றுக்கொண்டு முன்னேறிட்டு போகணும் அப்படின்னு தான் எனக்கு அந்த ஆர்வம் இருக்கும். இப்போது சச்சின் பாய் வந்து இங்கே வாணி படிக்க ஆரம்பித்தாங்க. அவர் கேட்கக்கூடிய முறை வந்து முற்றிலும் ஒரு அற்புதமான தனிப்பட்ட முறையாக இருந்தது. ஞான பாயிண்டை எப்படி சிந்தனை செய்யணும், எப்படி மனனம் செய்யணும், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்திருந்தது. பிறகு நடுநடுவே சில நாட்களுக்கு அவர் காணாமல் போயிடுவார். அதாவது சச்சின் பாய் கிளாஸுகளை பார்க்க முடியாது. ஆனால் வந்து மாதாஜி எல்லாமே சொல்லுவாங்க, அந்த பிரதரை கூப்பிடுங்க, பிரதரை கூப்பிடுங்க, பிரதரை பார்த்து வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிரதர் இங்கே ரெகுலராக வர ஆரம்பித்தாங்க, வாணி படிக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஆரம்ப கால நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. அப்போல்லாம் இந்த மைக்கெல்லாம் கிடையாது, இந்த வீடியோ எதுவுமே கிடையாது. நேற்று கூட அந்த பழைய வகுப்புகளை எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அந்த பழைய வகுப்புகள், அதாவது சச்சின் பாய் ஆரம்ப காலத்தில் எடுத்த வகுப்புகள்லாம் பார்த்திங்கன்னா அக்னி போல் இருந்தது. அந்த அக்னியில் நம்முடைய உள்ளம் முற்றிலுமாக மாறிடும். அதை செய்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த உறுதி வந்து உள்ளத்தில் எழும். உள்ளுக்குள்ளே அந்த விருப்பம் ஏற்படும், நாம் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதி ஏற்படும். நீண்ட நேரம் வரைக்கும் டிஸ்கஷன் ஓடிட்டுருக்கும், அதாவது ஞான உரையாடல் நடந்துகிட்ருக்கும். இரவு இரவு 2-2 மணி நேரம் கூட உட்காருவோம். மார்னிங் கிளாஸ் பற்றிய டிஸ்கஷன் இருக்கும், சண்டே கிளாஸஸ் பற்றிய டிஸ்கஷன் உரையாடல் இருக்கும். பிறகு விசேஷமான டாப்பிக்கில் பியூரிட்டி பற்றி டிஸ்கஷன் இருக்கும். ரொம்ப நீண்ட நீண்ட உரையாடலாக இருக்கும். பிறகு வந்து தொடர ஆரம்பித்தது, சீரீஸ் ஆரம்பிச்சது. மனசா சேவை பற்றி, அப்புறம் குமாரர்களுக்கு, அப்புறம் அலட்சியம் சோம்பேறித்தனம் பற்றியான தலைப்பில் வந்து வகுப்புகள், அப்புறம் ஸ்பார்க்கில் உள்ள புத்தகங்களெல்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி டிஸ்கஷன் இருந்துச்சு, உரையாடல் இருந்துச்சு, கலந்துரையாடல் சிந்தனைகள் இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு சீரீஸாக உருவாச்சு, ஒவ்வொரு தொடர்களாக ஆரம்பமானது. ஆனால் முதல்ல எல்லாம் சச்சின் பாய் வந்து வகுப்பெடுக்கிறதுல அவ்வளவு சீக்கிரமாக வந்து அவர் தயாராகலை, அதாவது ஒத்துக்கலை. ஏன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப மௌனம் ரொம்ப பிடித்திருந்தது. அதில் ஆழமாக போகிறதுல அவருக்கு விருப்பம் இருந்தது. அவருக்கு பேச்சில், சப்தத்தில், உரையாடலில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மௌனம் தான் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. ஆனால் நாங்கள் இடையில போய் அவரை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்போம், நீங்கள் கிளாஸ் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வகுப்புகள் எடுக்க ஆரம்பித்தாங்க சச்சின் பாய். பிறகு இன்று நம் அனைவருக்கும் முன்னால் இப்பொழுது இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆத்மாவுக்கு நம் அனைவரினுடைய மனதிலும் அளவில்லாத அன்பு மற்றும் சிரத்தையோடு பாபாவினுடைய காரியத்தில் எப்படி முன்னேற வைப்பது, நம்மை முன்னேற வைப்பது என்பதில் அவ்வளவு பிஸியாக இருந்து கொண்டும் கூட ஹாஸ்பிட்டலில் கூட நாங்கள் பல முறை பார்த்துருக்குறோம். அவரை சந்திக்க போகும் பொழுது எப்பொழுதுமே ஒரு பென்சில் பேப்பர் இருக்கும். நான் என்னன்னு கேட்பேன். அப்போ அவர் சொல்லுவார், எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அப்போது ஞான பாயிண்ட்ஸு சிந்தனை செய்கிறதுக்காக எழுதுறதுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டுன்னு. இப்போ பேஷண்ட்டையும் செக் பண்ணிப்பாங்க. இடையில இடையில கொஞ்சம் நேரம் கிடைச்சாலும் கூட ஞானத்தினுடைய சிந்தனையில் மூழ்கி இருப்பாங்க. நாங்கள் பார்க்குறோம் ஒவ்வொரு நொடியையும் அவர் எவ்வளோ வெற்றியுடையதாக ஆக்கிட்டிருக்கிறார். நேற்று கூட பாய்ஜி சொன்னாங்க, 14 வருஷம் இந்த ஹிஸ்ட்ரியை நான் திரும்பி பார்க்குறேன், எனக்கு இந்த சங்கல்பந்தான் வருது, நான் எவ்வளவு நேரத்தை வேஸ்ட்டு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ சேவா பண்ணியும் இவ்வளோ பிஸியாக இருந்தும் ஒரு ஒரு நொடியையும் சேமித்துட்டு இருக்கும்போதே அவருக்கு இப்படி ஒரு சங்கல்பம் வருது, நான் நிறைய டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு. அப்போது நாமெல்லாம் எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம நிலைமை என்னவா இருக்குதுன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போது நம்முடைய புருஷார்த்தத்தில் நமக்கு எவ்வளவு அன்பு இருக்க வேண்டும். நமக்காக இவ்வளோ காரியங்களை அவர் வந்து முன்னெடுத்து வந்து செய்கிறாங்க, நேரம் கொடுக்குறாங்க, இவ்வளவு நமக்கு விஷயங்களை நமக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. இவ்வளவு முயற்சி செய்த போதும் கூட நம்மிடத்தில் இன்னும் எவ்வளவு குறைகள் பலகீனங்கள் இருக்கிறது. அவற்றிலிருந்து விடுவிப்பதற்காக நாம் எவ்வளோ முயற்சி செய்கிறோம். பிறகு சூட்சும ரூபத்தில் நான் இதையும் அவற்றை பார்த்துருக்கிறேன், சச்சின் பாய்கிட்ட பார்த்துருக்கிறேன். நான் சங்கல்பம் பண்ணுறதுக்கு முன்னாலேயே அவர்கிட்ட போய் சேர்ந்துடும். நான் வாக்கிங் போயிட்டுருப்பேன், இந்த அனாதரா பாயிண்டில் வந்து வாக்கிங் போயிட்டுருப்போம், எதுக்கு அவரை சந்திப்போம். நான் அவருக்கு வந்து மெசேஜ் அனுப்பிட்டிருப்பேன், இன்றைக்கி இரவு வகுப்பு நீங்கள் எடுக்கலாமா, எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புவேன். நான் டைப் பண்ணிகிட்ருப்பேன், நான் இன்னும் சென்ட் பண்ணியிருக்க மாட்டேன், அனுப்பியிருக்க மாட்டேன். அதுக்கு முன்னால் அவர்கிட்ட இருந்து பதில் வரும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு, நம்முடைய சங்கல்பத்தை எல்லாம் பிரதர் வந்து ரீட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்பவும் கூட நான் அதை ஃபீல் பண்ணுறேன். சில விஷயங்கள் நாம் செய்துட்ருப்போம், பேசிகிட்ருப்போம், அவர் நம்ம முன்னால் இருக்கவே மாட்டார். ஆனாலும் அந்த விஷயம் அவருக்கு போய் சேர்ந்துடும். இவை எல்லாமே சாதனையினுடைய பலன், சித்திகள். அதை நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம இப்போ பார்க்குறோம். நாம் அதை ஆரம்பத்தில் செய்ததில்லை. பிரதருடைய சாதனை அப்படிங்கிறது பக்தி மார்க்கத்திலேயே ஆரம்பமாகிடுச்சு. அதனுடைய ப்ராக்டிக்கல் பலனை இப்போது நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், அனுபவம் செய்துட்ருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆத்மாவுக்காக நாம் அனைவரினுடைய உள்ளங்களிலிருந்து நன்றிகள்.
வாழ்த்துக்கள். இந்த கொண்டாட்டத்தில் நம்முடைய தீபாவளி பகன் மதுபன் சார்பாக ஒரு ஃப்ரூட் கேக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை நாம் பர்த்டே ரூபத்தில் 14 வருடங்கள் முடிந்திருக்கிறது, நம்ம கொண்டாட இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலத்தில் என்னென்ன சாதனா செய்யணும், என்னென்ன புயல்களை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி தான் நமக்கு தெரியும். இப்பொழுது ஓம் சாந்தி. அடுத்தது சச்சின் பாய் பேசுகிறாங்க. ஓம் சாந்தி. சுசில் பாய் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் பாராட்டுதலாக சொல்லியிருக்கிறாங்க. பெரிய பெரிய பாராட்டுக்களை வழங்கியிருக்கிறாங்க. உண்மையில் அடுத்தவர்களை பாராட்டுவது புகழ்வது என்பது எந்த மனிதரால் முடியும்னா, யார் அதன் சொரூபமாக வடிவமாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் அப்படி செய்ய முடியும். நம்முடைய மனதில் அவ்வளோ ஒரு நிர்மலத்தா தூய்மை இருந்தால் தான் மற்றவங்களுடைய குணங்களை பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நம்முடைய மனதில் அகங்காரத்தினுடைய திரை விழுந்திருந்ததுன்னா அடுத்தவர்களுடைய எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பார்க்க முடியாது. பிரதர் சொன்னாங்க, 2003க்கான விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கும் கூட அந்த நாட்கள் நினைவுக்கு வருகிறது. அப்போ நான் முற்றிலும் புதியவராக வந்திருந்தேன். எனக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியாது. எதுவுமேனா எதுவுமே தெரியாது. நேராக வந்துட்டோம். நேராக பாபாவுடைய சந்திப்பு 30 நவம்பர் 2003. வீட்டுக்கு போனேன், திருப்பி மீண்டும் வந்தேன். 15 டிசம்பர் 2003 ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணேன். மேலே வர்றேன், மவுண்ட் அபுக்கு வர்றேன். ஒரு பிரதர் என் கூட வந்திருந்தாங்க. நக்பூரை சேர்ந்த சமர்பித் பாய், பிரேம்பாய் வந்திருந்தாங்க. அவங்க கேட்டாங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மேலே குளோபலுக்கு போகிறேன், குளோபல் ஹாஸ்பிட்டல் போகிறேன். அப்போ என்னுடைய வயசு 21 22 வயசு இருக்கும். அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்கள் எங்கே தங்குவீங்கன்னு கேட்டாங்க. நான் யார்கிட்டையுமே இதை பற்றி யோசிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஃபஸ்ட்டு டைம் பாபா மீட்டுக்கு வர்றேன். முதல் நுழைதல் என்ட்ரி எனக்கு அதுதான். அப்படி நுழையும் பொழுது அங்கே ஒரு சங்கர் மடம் இருந்துச்சு. அப்போ எனக்கு தோணுச்சு, இங்கே ஒருவேளை இவங்க இடம் தரலைன்னா நம்ம அந்த சங்கர மடத்தில் போய் தங்கிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு. அப்போ அந்த பிரதர் கேட்டார், ஓ அப்படியா, உங்களுடைய பேக்கெல்லாம் எங்கன்னு கேட்டாங்க. ஓ நான் சொன்னேன், நான் பேக்கெலாம் ஒன்றும் கொண்டு வரல, ஒரு பாலித்தீன் பை இருந்துச்சு, அதில் வந்து சாந்திவனில் வாங்கினேன் ஒரு குர்தா பைஜாமா இருந்துச்சு, அவ்வளோதான், இதுதான் இவ்வளவுதான் நான் சொன்னேன். அவங்க கேட்டாங்க, நீங்கள் அங்கே என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டாங்க. நான் பதில் சொன்னேன், நான் டாக்டர் அப்படின்னு. அப்படியா, நல்லது, உங்களுடைய ஷூலாம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. என்கிட்ட சப்பல் இருக்கிறது அவ்வளோதான்னு, அதுவும் கூட பிஞ்சு போன சப்பலாக இருந்துச்சு. இங்கே குளோபலுக்கு வந்தோம். அப்புறம் டாக்டர் பிரதாப்பை சந்தித்தேன் ஜாயின் பண்ணுறதுக்காக டியூட்டியில். அப்போ அவங்க சொன்னாங்க, டாக்டர் சொன்னாங்க, இந்த குர்தா பைஜாமாலாம் சரி வராது, நீங்கள் பேண்ட் ஷர்ட் போடணும் அப்படின்னாங்க. என்கிட்ட அது இல்லையே, நான் என்ன செய்ய அப்படின்னு யோசித்தேன். அப்போ கிச்சனில் உள்ள பிரதரை ஒரு கூப்பிட்டு அவங்க சொன்னாங்க, நம்ம இடத்துல ஒரு டாக்டர் வந்திருக்கிறாங்க, இவரிடத்துல ஒன்றுமே இல்லை, முதல்ல கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. கன்ஷாம் பாய் அந்த வந்து மார்க்கெட்டை கழிச்சிட்டு போனாங்க, எல்லாம் வாங்கணும். பிறகு நான் ஜாயின் பண்ணேன். முதல் நாள் எனக்கு முரளினா என்னன்னே தெரியாது. எல்லாரும் முரளி முரளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே ஒரு டாக்டர் இருந்தார் முரளிங்கிற பெயரில். அப்போ நான் அவர்கிட்ட போனேன். நான் கேட்டேன், இங்கே முரளிலாம் படிப்பாங்களா என்னன்னு நான் கேட்டேன். அப்போ அந்த டாக்டர் சொன்னார், அரே இது ஹெட் குவார்ட்டர்ஸ், இங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் முரளியே போகுது. எனக்கு அப்போந்தான் தெரிஞ்சது, ஓ அப்படியா, இங்கேருந்து தான் வருதா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நான் கேட்டேன் பிரதர்கிட்ட, நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்க அப்படின்னு கேட்டேன் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு. பிரதர் சொன்னார், நான் 3 மணிக்கு போவேன் அப்படின்னாங்க. அப்படியா நல்லது, அப்போ நானும் உங்கள் கூட வாரேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அப்புறம் அது ஞானத்தினுடைய இரண்டாவது நாள், ஞானத்துக்கு வந்து இரண்டாவது நாள் நானும் வந்தேன். சோஃபாவில் உட்காந்துட்டேன். ஓம் சாந்தி பவனில் சில பேர் முன்னால் உட்காந்துருந்தாங்க. டாக்டர் ஸ்ரீமந்த், இந்த சுஷில் பாய், முன்னா பாய், முன்னா பிரதர், இவங்கெல்லாம் முன்னால் உட்காந்துருந்தாங்க. நான் அவங்க பக்கத்தில் போய் உட்காந்துட்டேன். பிறகு நேராக தாதி பிரகாஷ்மணி தாதி வந்தாங்க, முரளியை ஆரம்பித்தாங்க. அவங்க சொன்னாங்க, வாணி படிக்க ஆரம்பித்து சொன்னாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்போ வரைக்கும் நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கிறீங்களோ இதை எல்லாத்தையும் மறந்துடுங்க. எனக்கு ஒரேடியாக பயமாயிடுச்சு. முதல்லையே இவங்க யார் இப்படி சொல்கிறாங்க. நான் பின்னால் திரும்பி பார்த்தேன், இதை யார்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க என்கிட்ட தான் சொல்கிறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஏன்னா ஏற்கனவே நிறைய படிச்சுட்டு வந்தேன், பக்தியிலையும் சரி நிறைய படிச்சுட்டு வந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டலில் என்னுடைய முதல் நாள் அது. ராம்நாத் பாயை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவரை பார்க்கறதுக்காக ஜானகி தாதிஜி வந்திருந்தாங்க. தாதிஜி நீ மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு அப்படியே கேட்டாங்க, இவர் யார் அப்படின்னு. பிரதாப் பாய் சொன்னாங்க, இவர் நம்முடைய புதிய டாக்டர் அப்படின்னாங்க. உடனே தாதிஜி, இவர் நம்முடைய ராஜரிஷி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்கன்னு. ஒருத்தர் சொன்னார், நான் 3 மணி அப்படின்னார். இன்னொருத்தர் சொன்னார், நான் 2:30 மணிக்கு போயிடுவேன் அப்படின்னார். இன்னொருத்தர் சொன்னார், நான் 1:30 மணிக்கே போயிடுவேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நானும் வந்துடுறேன்னு. ஆனால் அங்கே போய் என்ன பண்ணணும்னு தெரியாது எனக்கு. 1:30 மணிக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவோம். சஞ்சய் பாய் இருந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து குடில் கதவை நாங்கள் போனதும் திறப்பாங்க, எங்களுக்காக திறப்பாங்க. எங்களுக்கு அவ்வளோ ஆழமான அனுபவம் இருந்துச்சு. இப்படி 1.5 வருஷம் இங்கே இருந்தேன். அப்போதெல்லாம் யார்கிட்டையும் பேசுகிறதுக்கே எனக்கு விருப்பம் இருக்காது. அதாவது அவ்வளோ அனுபவம், ரொம்ப போதை இருந்தது, மிகுந்த போதை இருந்தது. சுஷில் பாய் அடிக்கடி சந்திப்பேன். இன்னும் பல பேர் இருந்தாங்க அந்த நேரத்தில். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது. எனக்கு தோணும், இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உயர்ந்தவங்க, நான் ஏன் பேசாமல் இருந்தேன்னா இவங்கெல்லாம் ரொம்ப பெரியவங்க, இவங்கள்ட்ட நான் எப்படி பேசுவேன், இவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ குஷி இருந்தது, அவ்வளோ போதை இருந்தது.
ஒரு பிரதர் கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஞானத்தில் இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இப்போ யுக்தி யுக்தியாக பேசணும் இல்லையா? அப்போ நான் சொன்னேன், ஒரு நாள் 2 நாள் சொன்னால் பயந்துருவாங்க. நான் ஒரு மாதம் சொன்னேன். ஒரு மாதத்தில் மதுபன் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ எனக்கு பயமாயிடுச்சு. அப்புறம் வேறு யாராவது கேட்டால் நான் 6 மாதம் அப்படின்னு. அப்போது 6 மாதம் கேட்டதுக்குமே சிலர் வந்து 6 மாதத்துக்குள்ளே மதுபன் வந்துட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் நான் அடுத்தது நான் ஒரு வருஷமாக இங்கே இருக்கேன்னு சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியா அப்படியா நல்லது அப்படிம்பாங்க. எந்த சென்டர்னு கேட்பாங்க. அப்போ எனக்கு சென்டரும் கிடையாது, நான் நேரடியாக இங்கே தான் வந்திருந்தேன். இப்படியே அந்த ஒரு 1.5 வருஷம், அந்த 1.5 வருஷம் அப்படி அவ்வளோ அவ்வளோ பயங்கர போதையாக இருந்தது. அதை என்ன சொல்கிறது, எப்படி செய்கிறது எதுவுமே தெரியாது. தூக்கம் கூட வந்ததில்லை. 1 மணிக்கு எந்திரிச்சிருவேன், காத்துக்கிட்டே இருப்பேன். 1:30 மணி எப்போ ஆகும் இவங்களோட சேர்ந்து போகணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய குடிலுக்கு போவேன். அந்த குடிலில் அவ்வளோ லைட்டு, அவ்வளோ சக்திசாலியான ஒரு பிரகாசம் வந்தது. அதை பற்றி நான் என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, நான் யார்கிட்ட சொல்கிறது, நான் இப்போ தான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களாம் நினச்சாங்க நான் ரொம்ப பழையவர் அப்படின்னு, ரொம்ப காலமாக இருக்கிறேன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இந்த ஞானம் ரொம்ப புதுசாக இருந்தது. உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஆசை இருந்தது, இவ்வளோ அவ்யக்த முரளி இருக்குது, இதையெல்லாம் நான் எப்படி ஸ்டடி பண்ண போகிறேன், இதுக்கெல்லாம் புத்தகம் வாங்குறதுக்கு கையில் பைசா கூட இல்லாமல் இருந்துச்சு. லைப்ரரிக்கு போவேன். லைப்ரரியில் நம்முடைய சீனுபாய் இருந்தாங்க. அவரை நான் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் எனக்கு புஸ்தகம் வந்து எனக்குன்னு வேணும். ஏன்னா அந்த புஸ்தகத்தில் நான் அண்டர்லைன் பண்ண முடியாது. ஏன்னா வந்து லைப்ரரி புக்கில் நான் அண்டர்லைன் பண்ணால் மற்றவங்களுக்கு அது தொந்தரவாக இருக்கும். அப்போ நான் காத்துக்கிட்டே இருந்தேன், எப்போ சேலரி வரும், சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு எனக்கு முதல் சம்பளம் கிடச்சிது. இப்போது முதல் சம்பளம் 5000 6000 இருந்திருக்கும். பைசா கிடச்சிது. நான் நேராக லிட்ரேச்சர் டிபார்ட்மெண்ட் போனேன். 1969 இருந்து 2003 வரைக்கும் என்னென்ன அவ்யக்தவாணிகள் இருந்துச்சு, அவ்யக்தவாணி புக் இருந்ததோ அதை முழுமையாக வாங்கிட்டேன். அதை நான் வாங்கினாலும் எனக்கு மிகப்பெரிய துக்கம் இதுவாக தான் இருந்துச்சு. நம்ம ரொம்ப லேட் ஆகிட்டோம், இவ்வளோ முரளி இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாரும் எனக்கு முன்னாலேயே வந்துட்டாங்க, ரொம்ப காலமாக இருக்கிறாங்க, ரொம்ப காலமாக முன்னேறி போயிட்டுருக்கிறாங்க, நான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறேன். பாபாவுடைய அறிமுகம் கிடைத்தது, பகவான் கிடைத்தார், ஆனால் அது ரொம்ப லேட்டாக கிடைச்சிடுச்சு. முழு அவ்யக்த முரளியினுடைய செட்டு இப்போ என் கையில் வந்துடுச்சு. நான் டிரான்ஸ்போர்ட்டில் நின்றுட்டுருக்கிறேன். ஆனால் அந்த புத்தகத்தை பார்க்கும்போது எனக்கு இப்படி ஒரு சிந்தனை தான் ஓடியது, இனி இந்த பகவானை நான் விட்டுடவே மாட்டேன். பிறகு பஸ் வந்தது. பஸ்ஸில் உட்கார்ந்து பிறகு ரூமுக்கு போனேன். ரூமுக்கு போனதும் எல்லா அவ்யக்த முரளியும் நான் திறந்து வச்சுருந்தேன். எனக்கு தோணியது, இது என்ன பாஷை, இந்த ஹிந்தி எனக்கு புரியவே இல்லையே, இதெல்லாம் எனக்கு புரிய வைக்கிறதுக்கு யாராவது வேணுமே, இதெல்லாம் என்னது, இதெல்லாம் எனக்கு யார் புரிய வைப்பாங்க. அப்பந்தான் சுஷில் பாய் சொன்னாங்க, இங்கே வாங்க, இங்கே வகுப்பு இருக்குது. நானும் இங்கே வந்தேன். அமைதியாக வருவேன், உட்காருவேன், போயிடுவேன். யார்ட்டையும் பேசுறதுக்கு மனசே வராது. ஏன்னா எனக்கு ஒன்றும் பேசவே மேட்ரு இல்லை. நான் என்ன பேசுறது, எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் வைராக்கியம் எனக்கு அவ்வளோ அதிகமாக இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய எதுவுமே எனக்கு வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம்னா ஒன்றுமே வேண்டாம். மிக உயர்ந்த விரக்தம் இருந்தது, விரக்தி இருந்தது உள்ளுக்குள்ளே. எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு எந்த ஆசையும் இல்லாமல் இருந்தது, யாரையும் பார்ப்பதற்கான இச்சை விருப்பம் கூட இல்லாமல் இருந்தது. கிட்டத்தட்ட நான் 1.5 வருஷம் நான் முதல்ல இருந்தேன். பிறகு இங்கிருந்து நான் சென்றேன். செல்வதும் மிக கஷ்டமாக இருந்தது. 4 வருடம் 6 மாதங்கள் வரைக்கும் நான் வெளியில இருந்தேன். அந்த வெளியில இருந்த காலங்கள் ரொம்ப சிரமமுடைய காலமாக இருந்தது. பிறகு எப்போ நான் இங்கே வந்தேன், எப்பெல்லாம் நான் இங்கே வருவேனோ அப்பெல்லாம் சுஷில் பாயை சந்திப்பேன், மற்றவங்களை சந்திப்பேன். ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்கும். ட்ரெயினில் வந்தாலே எனக்கு மதுபனுக்கு வரணும்னு நான் ட்ரெயினில் உட்காந்துட்டேனாலே உள்ளுக்குள்ளே அவ்வளோ குஷி இருக்கும். உள்ளத்துக்குள்ளே அந்த பாடல் ஒலிக்கும். கித்தனா சுந்தர் கித்தனா பியார், எவ்வளவு அழகானது, எவ்வளவு அன்பானது என்னுடைய மதுபன். பிறகு கடைசியில் 2010 10ஆம் தேதி 10வது மாதம் வந்து சேர்றேன். அப்பொழுது எனக்கு அப்படி இருந்தது, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. நான் மதுபனை விட்டு வெளியில் இருக்கும் பொழுது ஒரு நாள் கூட மதுபனை பற்றி நான் சிந்திக்காமல் அல்லது பாடாமல் இருந்ததே கிடையாது. ஏதாவது ஏதாவது மதுபன் பற்றி கவிதை எழுதிட்டே இருப்பேன். நான் எப்பொழுது வருவேன், நான் எப்பொழுது வருவேன். நிர்வேர் பாய் கூட சந்திக்கும் பொழுது அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அங்கே அமர்ந்து கொண்டு இதை யோசிங்க, இங்கே வந்து என்ன செய்ய வேண்டும் என்று. நான் அங்கே உட்கார்ந்து கொண்டே யோசிப்பேன், நான் என்ன செய்யணும் என்ன செய்யணும். என் முன்னால் முழு உலகமும் தெரிந்தது. எனக்கு என்ன கிடைத்ததோ அதை நான் எப்படி இந்த உலகத்துக்கு கொடுப்பது என்ற சிந்தனை தான் உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. பிறகு நான் இங்கு வந்தேன் 2010. இப்போ 2011, 2012, 2013 வருடங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் நான் முற்றிலுமாக எல்லோரிடமிருந்தும் விலகி விடுபட்டு மறைவாகவே இருந்தேன். இப்போது சோட்டை லால்பாய் இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க கிளாஸ் எடுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு அப்போ ரொம்ப பயமாக இருந்துச்சு. இந்த வகுப்புகள் எல்லாம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் அவங்களுக்கு பல மாதங்கள் வரைக்கும் நான் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு வயிற்று வலிம்பேன், ஒரு நாள் இன்னொரு சாக்கு போக்கு சொல்வேன், இப்படி இப்படி ஏதாவது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். ஒரு நாள் சோட்டே லால் பாய் வந்து வெளியில் போயிருந்தாங்க. அவங்க இடத்துல பாபாராம் பாய் இருந்தாங்க. அந்த பாபாராம் பாய் என்னை பிடிச்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் இருந்தாங்க, ஓபிடியில் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, நீங்கள் இவருக்கு சொல்லுங்க வகுப்பெடுக்க வரணும்னு சொல்லிட்டு. ஓ, பாபாராம் பாய் என்னை ஒரு வழியாக பிடிச்சிட்டாங்க, நீ இன்னைக்கு கிளாஸ் எடுத்தே ஆகணும், இன்னைக்கு சண்டே, நீங்கள் அவசியம் வகுப்பெடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, இப்படியே நீங்கள் ரொம்ப நாள் கடத்திட்டீங்க, இன்னைக்கு நீங்கள் செய்தே ஆகணும்னு சொன்னாங்க. நானும் வேற வழி இல்லை சரின்னு சொல்லிட்டேன். நான் மாட்டிக்கிட்டேன். அது முதல் சண்டேவாக இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் அது 13ஆவது தேதி ஏப்ரல் மாதம் 2013. இப்போது நான் சொன்னேன், என்ன செய்கிறது? நான் பாபா ரூமுக்கு போனேன். பாபாட்ட சொன்னேன், பாபா நான் என்ன செய்வேன், நான் என்ன சாக்கு சொல்கிறது? ஏன்னா எல்லா சாக்கு போக்கையும் நான் சொல்லிட்டேன், இனி ஏதாவது புதுசாக சாக்கு போக்கு சொல்லணும். நேரம் நேரம் ஆயிட்டே இருக்குது, இப்போ மணி 5 ஆயிடுச்சு. இப்போமே நான் ஏதாவது சொன்னாதான் வேற ஆளை செட் பண்ணுவாங்க. நான் என்ன செய்யன்னு பாபாட்ட பேசுகிறேன். பாபா ரூமில் உக்காந்துட்டு இடையில ஒரு சம்பவம் நடந்திருந்தது. 2010 மோகினி பையன் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்கள நான் இங்கே அழைச்சிட்டு வர வேண்டியிருந்தது. ஆம்புலன்ஸ்லேருந்து ஃப்ளைட்டு, ஃப்ளைட்லேருந்து பிறகு இங்கே மவுண்ட் அபு அழைச்சிட்டு வர வேண்டியிருந்தது. அப்போ பாபா என்னையை வந்து அழைத்து கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்கள் டபுள் டாக்டர், அப்போது நீங்கள் டபுள் சேவா செய்யணும். இதே போல் இன்னொரு முறை சந்திப்பு பாபாவோட நிகழ்ந்தது 2011 ஜானகி தாதிஜியை பற்றி என்கிட்ட பாபா வந்து விசாரிக்கிறதுக்காக என்னை அழைத்திருந்தார். நான் பாபா பக்கத்தில் போகிறேன். முதல்ல பாபா என்கிட்ட வேறு விஷயந்தான் பேசிகிட்ருக்கிறாங்க, கேட்டுட்ருக்கிறாங்க, தாதியை பற்றி கேட்டுட்ருக்கிறாங்க. நானும் சொன்னேன், தாதி வந்து இப்போ நல்லா இருக்கிறாங்க, தாதியினுடைய உடல்நிலை நல்லா இருக்குதுன்னு சொன்னேன். அப்போது பாபா வந்து மைக்கை வந்து நகர்த்தி வச்சுட்டாங்க. தாதியும் அங்கே உட்காந்துருக்கிறாங்க. பிறகு பாபா அங்குமிங்கும் பார்த்தாங்க. ஒரு சின்ன சிறிய வாக்கியம் சொன்னார் பாபா. பாபா கொஞ்ச நேரம் கீழ் நோக்கி பார்த்துட்டு பிறகு மேலே பார்த்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, பிராமணர்களை வெளிப்படை செய்யுங்க, அது போதும். இவ்வளவுதான் சொன்னாங்க. பிராமணர்களை வெளிப்படைய செய்யுங்க போதும் அப்படி பாபா சொல்லிட்டார். பிறகு அடுத்தது ஒவ்வொருத்தராக வந்தாங்க. அப்புறம் கூட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். இது 2011 நடந்தது. இப்போ 2013 நான் பாபா ரூமில் உட்காந்துருக்கிறேன். இரவு வகுப்பு எடுக்கணும். நான் என்ன செய்யறதுன்னு நான் பாபாட்ட கேட்குறேன். எனக்கு தெரியல, அது பாபாவினுடைய சப்தமா இல்லது என்னுடைய உள் சிந்தனையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பாபாட்டேருந்து சப்தம் எனக்கு கேட்டது. இப்போ பாபா சொன்னார், நீங்கள் பேசும் பொழுது என்னுடைய சப்தம் உங்களுடைய சப்தத்தோடு இணைந்து கொள்ளும், ஆகவே நீங்கள் பயப்படாதீர்கள். அப்பொழுதிலிருந்து இந்த சேவைகள் தொடர்ந்தது. பிறகு சோட்டைலால் பாயும் வந்தாங்க. எனக்கு சோட்டைலால் பாய்கிட்ட இருந்து ஒரு விஷயம் எனக்கு விசேஷமாக அனுபவமானது. நாம் புக்லெல்லாம் படித்திருக்கிறோம், இவங்க மம்மா கூட இருந்தவங்க, எவ்வளோ மூத்தவங்க, எவ்வளோ பெரியவங்க, அப்பேற்பட்ட உயர்ந்தவர் வந்து நம்மள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வகுப்பெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஒரு பணிவு இருக்கிறது. நான் அதை கற்றுக்கிறேன், அவங்கள்ட்ட இருந்து நான் பார்க்குறேன், தூரத்துலேருந்து பார்க்குறேன், கற்றுக்கிறேன். நான் அவங்க என்ன சொன்னாலும் சரி உள்ளுக்குள்ளே சரி சரி என்று. அவர் வந்து எவ்வளோ பெரிய மனிதர், அவர் நம்மள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவர்கிட்ட வேறு ஒன்றுமே பேசுறதுக்கே வராது எனக்கு. எவ்வளோ பெரிய மனிதர் நம்மள்கிட்ட சொல்கிறார், அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், சரி பிரதர், சரி பிரதர். வேறு ஒன்றும் பேசுகிறதுக்கே வராது. அவங்கள்ட்ட நான் என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. சரி பிரதர்னு சொல்லுவேன், அவ்வளோதான். அவங்க என்ன சொன்னாலும் சரி பிரதர். அவங்க இல்லை, அவங்க மட்டும் இல்லை, சந்திரசேகர் பாயா இருக்கட்டும், இன்னும் வேறு யாராக இருக்கட்டும். அதே போல தான் சுஷில் பாயை சந்திக்கும் பொழுதும் கூட அனுபவமாகும். 2003 உள்ள விஷயம். ஒரு நிமிடம் எங்களுடைய சந்திப்பு இருந்தாலும் கூட அது அவ்வளோ குஷி தரக்கூடியதாக இருக்கும், அவ்வளோ சுமானம் மதிப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர் அப்படி சொல்வார் என்னை பார்த்து, வாங்க, ஆகா ஃபரிஸ்தாவை பார்த்துட்டேன், ஃபரிஸ்தா எங்கே போயிட்டுருக்கிறீங்க, இப்படி அவங்க ஒரு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ சுமானம் கொடுப்பாங்க, எவ்வளோ உற்சாகம் கொடுப்பாங்க. ஆகா இன்னைக்கு ஃபரிஸ்தாவை சந்திச்சாச்சு அப்படின்னு அவ்வளோ குஷி குஷியாக சொல்லுவாங்க சந்திக்கும் பொழுது. அப்படியே போதை ஏறிடும், தலைக்கு ஏறிடும் அவர் பேசும்போது. கீழே மங்கேஷ் பாயினுடைய ரூமில் சந்திப்போம். 2 பெட்டுமே ஆக்குபைடாக இருக்கும். நான் கீழே படுத்துப்பேன். எனக்கு கீழே படுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை என்னாச்சு அப்படின்னா, அந்த ரூமில் இன்னொருத்தருடைய குர்தா அங்கே தொங்க விட்டுருந்தாங்க ஹேங்கரில். நான் அதை என்னுடையதுன்னு நினச்சிட்டு நான் போட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் அவர் தேடி இருந்திருக்கிறார். ஒருத்தர் வந்து கேட்டார், இது யாருடைய குர்தா அவர் தேடிட்டு இருக்கிறாருன்னு. அப்போ அடடா, நாம் இப்படி மாற்றி போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகியிருக்கிறேன். என்கிட்ட அந்த நேரத்தில் ஒரே ஒரு ஷால் தான் இருந்தது. இப்போது நிலைமை அப்படித்தான் இருந்தது. ஒரே ஒரு ஷாலை தான் வச்சு போட்டுட்ருக்கணும். அப்போது சில மாதங்களாக துவைக்கவும் முடியலை, சீசன் குளிர் அப்படி இருந்ததுனால. அப்போ ஒரு பிரதர் எங்கள் ரூமுக்கு வந்திருந்தவர் அப்படியே மூக்கை பிடிச்சிட்டு ரொம்ப அசௌகரியப்பட்டார். ஐயய்ய அப்படின்னாங்க. அதை பார்த்ததும் அவர் சொன்னதை கேட்டதும் என்னுடைய ஸ்திதி அப்படியே கீழே டவுன் ஆயிடுச்சு. பரந்தாமத்துலேருந்து கீழே விழுந்த மாதிரி ஒரு அனுபவம். அப்புறம் எனக்கு ரொம்ப மோசமாக எனக்கு அது என்னை நானே நான் நினச்சிக்கிட்டேன், சீக்கிரம் வந்து ஒரு ஷால் வாங்கிடணும். நான் நினச்சேன், கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்களே, யாராவது ஷால் கிஃப்ட்டு கொடுத்தா, அதாவது மதுபனில் கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, என்னென்னமோ கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, ஷாலை கிஃப்டாக கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பிறகு படிக்கிறதுக்காக வெளியில் போக வேண்டியிருந்தது, மதுபனை விட்டுட்டு வெளியில் போக வேண்டியிருந்தது. அப்போது படிக்கிறதுக்கு போகணும். அந்த இடத்துல மிகுந்த போராட்டமாக இருந்தது. ஒவ்வொரு பொருளுக்கும் போராட்டமாக இருந்தது. சின்ன சின்ன விஷயங்களில் போராட்டமாக இருந்தது. துணி துவைப்பதிலிருந்து எல்லாத்துலேயுமே உலக மக்களோடு இருக்கிறது. ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு ஈடுபாடு இருந்தது, தாகம் இருந்தது. மதுபன் வரணும், மதுபன் வரணும், எப்போ வர்றது, எப்போ வர்றது. உள்ளுக்குள்ளே ஒரு புயல் போல் அது வீசிகிட்ருக்கும். நான் மதுபன் வரணும், மதுபன் வரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் மதுபன் வருவோம். நான் மதுபனை விட்டு போகும் பொழுது அப்படி நான் நினைப்பேன், நான் யஜ்ஞம் நான் போயிட்டுருக்கிறேன், என் மார்க்கத்தில் தடை செய்கிறவர்கள் யஜ்ஞத்துக்கு தடை செய்பவர்கள், எனக்கு சேவை செய்பவர்கள் யஜ்ஞத்துக்கு சேவை செய்கிறவங்க. நான் வாபஸ் திரும்பி வரும்போது நான் புயல், நான் ஒரு பாம் அப்படின்னு நினைப்பேன். நான் அப்படி ஒரு நாள் விழுவேன், பாமா விழுவேன், இந்த முழு உலகத்துக்கும் விழிப்பை ஏற்படுத்துவேன், பாபாவுடைய நெருக்கத்தில் கொண்டு வருவேன். அப்படி எனக்குள்ள சங்கல்பம் இருக்கும். நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட விட்டு வைக்க மாட்டேன். என்ன அன்பு எனக்குள்ளே கிடைத்ததோ அந்த அன்பை முழு உலகத்துக்கு நான் கொடுத்தாகணும். பாபா எனக்கு கொடுத்த அன்பை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும். நான் ஒருத்தரை கூட விடமாட்டேன். இப்படி ஒரு சங்கல்பம் உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். இதையெல்லாம் இன்னைக்கு பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது கூட இந்த டிராமாவில் ஒரு திடீரான ஒரு காட்சியாக அமைந்து விட்டது. ஓம் சாந்தி.